Hey guys, welcome back to my YouTube channel. நான் உங்கள் மித்துன். இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான். இப்போ நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, என் ஸ்கூலில் வாரத்துக்கு ஒரு நாள் தான் அந்த computer science கிளாஸே இருக்கும். அந்த கிளாஸை நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன். எப்படியாச்சும் லைக் முட்டி மோதியாச்சும் அந்த கிளாஸ் போய் உட்காந்துருவேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுக்கு இல்லை, கேம் விளாட. பட் லக்கிலி அங்கே எனக்கு கேம் விளாட ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காது. வேறு எவனாச்சும் வந்து மாற்றி மாற்றி ஆடிடுவான், இல்லை வந்து ஷர்ட்டை மாட்டிப்பேன். இந்த மாதிரியே சீன்ஸ் ஆகிட்டு இருக்கும். பட் அந்த computer science கிளாஸில் என் மண்டையில் ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. அது என்னென்னா, எல்லா கம்ப்யூட்டரும் பார்த்தீங்கன்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸில் தான் வந்து அதோட மெமரியை ப்ராசஸ் பண்ணுது. எல்லா கம்ப்யூட்டர்ஸும் வந்து அதோட லைக் மெமரியை வந்து ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸில் தான் சேவ் பண்ணிக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. பட் அது அரையும் குறையுமா நமக்கு இப்போ கேட்போம். பட் அது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படிலாம் தெரியாது. அப்புறம் ஒரு சில சயின்ஸ் ஃபிக்ஷன் படம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எந்திரன் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே லைக் சிட்டியோட ரோபோத்தில் அப்படியே வந்து இல்லை ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ்ல எல்லாம் ஸ்டோர் ஆகிற மாதிரிலாம் காட்டுவாங்க. பட் அது எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது கரெக்டாக. ஸோ ஸ்பெசிஃபிக்காக அந்த வீடியோ அதுக்கு தான். எப்படி வந்து கம்ப்யூட்டர்ஸ் வந்து ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸில் அதோட லைக் மெமரியை ஸ்டோர் பண்ணிக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்சோ இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்னால் என்ன, லைக் எதனால் வந்து எல்லாருமே இந்த காலகட்டத்தில் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸை பற்றி ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்க, எதனால் பெரிய பெரிய companies like IBM, Google, Microsoft இவங்கெல்லாம் கோடிக்கணக்கான காசை வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸில் போடுறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒன்ஸ் அகெயின் லைக் என் வீடியோவை பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. So welcome back to my channel. உலகத்தில் வாழும் எல்லாம் தமிழர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நமக்கு இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் பற்றி புரிஞ்சிக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸ் பற்றி புரிஞ்சிக்கணும். கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸ்னால் என்னென்னா, நான் நீங்கள் எல்லாருமே வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய சாதாரணமான பிசி, இந்த பிசியை தான் சொல்கிறது கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் கான்செப்ட் என்னென்னா பிட்ஸ்னு சொல்லுவாங்க. பிட்ஸ்னா என்ன, ஒன்றுமே இல்லை. லைக் வழக்கம் போல் இந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸில் process பண்ணிக்கக்கூடிய அந்த எபிலிட்டியை தான் லைக் அந்த ஒரு சர்க்கியூட்டை பிட்ஸ்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை. லைக் நான் ஸ்ட்ரைட்டாகவே வந்து அந்த கான்செப்ட் உள்ள போயிடுறேன். ஃபஸ்ட் இந்த பைனரி வந்து எப்படி ஒர்க் ஆகுது, பைனரினா என்ன அப்படின்றது. பைனரினா ஒன்றுமே இல்லை, ரெண்டு. லைக் பை அப்படின்னா ரெண்டுன்னு சொல்லுவாங்க கரெக்டாக. பை சைக்கிள் அப்படின்னா ரெண்டு வீல் இருக்குது. அந்த மாதிரி பைனரி கோட் அப்படின்னா ரெண்டு வகையான கோடாக அதோட மெமரியை ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். அது ரெண்டு வகையான நியூமரிக்கல் கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 0 இன்னொன்று 1. ஆக்சுவலாக நம்ம வந்து எப்படின்னா அதுக்கு ப்ராப்பராக அங்கே 0 1ன்னு இல்லை, அது கம்ப்யூட்டர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது இல்லை. நம்ம அதை ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ்னு சொல்லிக்கிறோம். ஏன் அப்படின்னா அது உள்ள ரெண்டு சர்க்கியூட் இருக்குது. ஒரு சர்க்கியூட் ஆனில் இருக்குது, ஒரு சர்க்கியூட் ஆஃபில் இருக்குது. ஸோ அந்த ஆஃப் ஆகிற சர்க்கியூட்டை நம்ம 0ன்னு சொல்லிக்கிறோம், ஆன் ஆகிற சர்க்கியூட்டை 1ன்னு சொல்லிக்கிறோம். நம்மளோட டேர்ம் கொஞ்சம் சிம்பிளிஃபையாக இருக்கிறதுக்காக நம்ம அப்படி பண்ணிகிட்டு இருக்கோம். பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக எடுத்துக்கல. ஒரு சார்ஜ் இல்லாத சர்க்கியூட் ஆஃபில் இருக்கிறது, ஒரு சார்ஜ் இருக்க சர்க்கியூட் ஆனில் இருக்குது. இது ரெண்டுத்தையுமே அதை சேர்த்து ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம கன்வே பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இது ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை சிம்பிளிஃபையாக சொல்கிறேன், ஓகேவா? லைக் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி. சுத்தமாக வந்து லைக் எப்படி சொல்கிறது, எதுவுமே தெரியாதவங்களுக்கு கூட புரிகிற மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறேன். So will get into the concept. So இந்த பிக்கை பாருங்கள். இந்த பிக்கில் வந்து 4 பல்பு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த 4 பல்பு வச்சு எத்தனை காம்பினேஷன்ஸ் உங்களால் பண்ண முடியும்? ஸோ எத்தனை காம்பினேஷன்ஸ் பண்ண முடியும்னா, லைக் காம்பினேஷன்ஸ்னால் ஒன்றுமே கிடையாது. அந்த ஃபஸ்ட்டு பல்ப் எரிய வச்சு அடுத்து வர 3 பல்பு எரிய வைக்காமல் இருக்கிறது ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி like different different combinations. Like 2 bulb எரிய வச்சு 2 பல்ப் ஆஃப் பண்ணிட்டு ஒரு காம்பினேஷன், 4 பல்புமே எரிய வச்சு ஒரு காம்பினேஷன், 4 பல்புமே எரிய வைக்காம ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி லைக் நீங்கள் சில பல காம்பினேஷன்ஸ் பண்ணலாம், கரெக்டாக? ஸோ இப்போ இந்த காம்பினேஷன்ஸை வச்சு லைக் எல்லா காம்பினேஷனுமே இன்னொரு காம்பினேஷனை விட யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கரெக்டாக? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை நம்ம கவுண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 4 பல்பு கொடுக்குறேன். ஒரு ரோட்டுக்கு போய்ட்டு நீங்கள் நிற்கணும். ஆனால் ரோட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு காரும் வரும்போது நீங்கள் வந்து 1 2 3 எண்ணக்கூடாது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் பண்ணி இந்த ரோட்டில் இருக்க வரக்கூடிய காரை என்ன போகிறீங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கார் வருது, என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு கார் பண்ண வந்த உடனே ஒரு பல்ப் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன் பண்ணிட்டீங்க. இப்போ செகண்ட் கார் வருது, செகண்ட் கார் வந்து 2 பல்ப் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன் பண்ணிட்டீங்க. இப்போ மூணாவது கார் வருது, மூணாவது கார் வந்து 3 பல்ப் எரியுது, ஓகே. நாலாவது கார் வருது, 4மே எரியுது. ஸோ 4 காம்பினேஷன் தான் உங்களால் 4 பல்பில் பண்ண முடியும். அப்போ அஞ்சாவது கார் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி ஓகே வேறு மெத்தடில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது மெத்தடில் வரீங்க. புது மெத்தடில் ஃபஸ்ட்டு கார் வருது, அதே மாதிரி ஒரு பல்பை எரிய வைக்கிறீங்க. செகண்ட் கார் வருது, 2 பல்புக்கு எரிய வைக்கிறதுக்கு பதிலாக ரெண்டாவது பல்ப் எரிய வைக்கிறீங்க. மூணாவது கார் வரும்போது ஃபஸ்ட்டு 2 பல்பு எரிய வைக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் காம்பினேஷன் பண்ணும்போது 4, 5, 6, 7, 8, 9, 10 இப்படி போகும்போது லைக் இன்னும் மேக்ஸிமம் இந்த மெத்தட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களால் மேக்ஸிமம் 16 காம்பினேஷன், அதாவது 15 காம்பினேஷன் மேலே பண்ண முடியல. ஸோ 15 காம்பினேஷனில் ஃபஸ்ட்டு காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பல்புமே எரியாமல் இருக்கிறது, அதாவது அதை 0 அப்படின்னு எடுத்துக்கலாம், ஓகேவா? கடைசி காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா பல்புமே எரியுது, அதை வந்து நம்ம வந்து 15th combination சொல்கிறோம். இதை ஏன் நான் ஆக்சுவலாக அது 16 காம்பினேஷன் பண்ண முடியும், பட் ஸ்டில் நான் ஏன் அதை 15 காம்பினேஷன் சொல்கிறேன்னா 0 எதுவுமே வரலன்றதை ஒரு நம்பர் நான் எடுத்துக்கிறதுனால ஸோ 15 காம்பினேஷன்ஸ் நம்ம சொல்லிக்கிறோம். So without 0 it's 15, with 0 all together it's 16 combinations we can made. ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் இல்லை, லைக் இன்னும் 15 காம்பினேஷன்ஸ் பண்ண முடியும்னா இப்போதைக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஒரு ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டி இருக்குது. லைக் 1 பார்த்துங்களேன், 3 பல்ப் எரியாமல் ஒரு பல்ப் மட்டும் எரிஞ்சிருக்கு. ஸோ பேசிக்காக 4 பல்பை வச்சு நீங்கள் 15 to 16 combinations பண்ண முடியும் அக்கார்டிங் டு the matter. இப்போ வந்து அந்த பல்பை வந்து நம்ம ஒரு சர்க்கியூட்டாக கன்சிடர் பண்ண போகிறோம், ஓகேவா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போதைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பல்புன்னு எடுத்திருக்கோம். இப்போ இந்த அணைஞ்ச பல்பு வந்து என்னென்ன கம்ப்யூட்டர் எடுத்துக்கிச்சு, 0, அணையாத பல்பு 1ன்னு எடுத்துக்கிச்சு. இப்போ இந்த பல்பு உள்ள இன்னும் கொஞ்சம் நம்ம டிஜிட்டலாக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்கிறது பல்பு கிடையாது, அது உள்ளே இருக்கிறது வந்து ஒரு சர்க்கியூட். இப்போ இந்த சர்க்கியூட் எதனால் மேடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் வச்சு. கெப்பாசிட்டர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன சைஸ் பேட்டரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பேட்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது உள்ளே இருக்கக்கூடிய லைக் சார்ஜ் இருக்கும். நம்ம அந்த சார்ஜை யூஸ் பண்ணிக்கலாம். பட் கெப்பாசிட்டர் என்னன்னா டக்குன்னு அது சார்ஜ் ஆயிரும், டக்குன்னு டிஸ்சார்ஜ் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு சின்ன மினி சைஸ்ட் பேட்டரி அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கெப்பாசிட்டரை நம்ம யூஸ் பண்ணி இந்த கெப்பாசிட்டர் சார்ஜாக இருக்கும் போது அது ஒரு க்ளோயிங் பல்பாக கன்சிடர் பண்ணிக்க போகிறோம், which means 1. அந்த கெப்பாசிட்டர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது என்னென்னு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு அணைஞ்சு போன பல்பாக கன்சிடர் பண்ணிக்க போகிறோம், which means 0. புரிஞ்சிச்சா? ஸோ அந்த பல்பு கான்செப்டை, அந்த 0 1 கான்செப்டை அப்படியே ஒரு சர்க்கியூட் ஃபார்மில் கொண்டு வந்தீங்கன்னா it as a capacitor. ஓகேவா? அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ அதே 0 0 0 0ன்றது வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 4 அணையாத பல்பாக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துல 4 டிஸ்சார்ஜ் கெப்பாசிட்டரை வச்சுருக்கோம். முன்னாடி 15 பார்த்தீங்கன்னா லைக் 4 எரியிற பல்பு வச்சோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 சார்ஜ்டு கெப்பாசிட்டரை போட்டிருக்கோம். சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கான்செப்ட். இப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கீழே ஸ்விட்சுக்கு என்ன வைக்க போகிறோம்னா அங்கே ஒரு டிரான்சிஸ்டர் வைக்க போகிறோம். ஸோ லைக் டிரான்சிஸ்டர்னா ஒன்றுமே இல்லை, அது ஒரு எலக்ட்ரானிக் சுவிட்ச்னு வச்சுக்கோங்க. மேனுவலாக நம்ம போய் அமுக்கிற சுவிட்ச் இல்லை, அது ஒரு எலக்ட்ரானிக் சுவிட்ச், அவ்வளோதான். இந்த டிரான்சிஸ்டன்ட்டும் கெப்பாசிட்டரும் சேர்ந்த ஒரு circuit is called as bit. So இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பல்பு நம்ம சொல்கிறோம்ல, ஒரு 1 இல்லை 0 அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த 1 0க்குள்ளே இருக்கக்கூடிய ரியல் மெக்கானிக் எலக்ட்ரானிக் சர்க்கியூட் அப்படின்றது இதுதான். ஸோ இதை வந்து ஆக்சுவலாக வந்து எல்லா மெமரி கார்டு, எல்லா லைக் டிஜிட்டல் சிப்பு இதெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்ச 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 கொச்சன்னு பிட்டு தான் இருக்குது. ஓகேவா? அதுதான் நம்ம வந்து ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ்ன்னு நம்ம சொல்லிக்கிறோம். இல்லை நம்ம வந்து ஒரு அணைஞ்ச பல்ப் அணையாத பல்பு பேசிகிட்டு இருந்தாலும் ஆக்சுவலாக அது வந்து இந்த சர்க்கியூட், அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம ஆரம்பத்தில் 4 பல்பு இருக்கும் போது 16 காம்பினேஷன் நம்மளால் பண்ண முடியுது. அப்போது 8 பல்பு இருந்தால் எத்தனை காம்பினேஷன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 256 காம்பினேஷன் நம்மளால் பண்ண முடியும். எவ்வளோ காம்பினேஷன்? 256 காம்பினேஷன். எப்படி அந்த கால்குலேஷன் நான் பண்ணேன்னா ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றுமே இல்லைங்க. பாருங்கள், 2 பல்பு இருந்தால் 2 into 2 4 combinations பண்ண முடியும். ஓகேவா? 3 பல்பு இருந்தால் 2 into 2 into 2 which means 8 combinations பண்ண முடியும். 4 இருந்துச்சுன்னா 2 into 2 into 2 is equal to 2 power the 4 is equal to 16 combinations பண்ண முடியும். ஓகேவா? 8 பல்ப் இருந்தால் 2 power 8 256 combinations பண்ண முடியும் சிம்பிளாக. ஓகேவா? இப்போ 4 பல்பை வச்சு 16 பண்ணும்போது 8 பல்ப்ஸை வச்சு நம்மளால் 256 காம்பினேஷன்ஸ் பண்ண முடியுது. இப்போ இந்த 256 காம்பினேஷனும் நம்ம அதே மாதிரி வந்து லைக் லிஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எல்லா பல்பும் எரியறதை வந்து we can consider as like 0 0 count. 255th count என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பல்புமே எரியிற மாதிரி, இந்த 8 பல்பும் எரியிற மாதிரி, க்ளோ ஆகிற மாதிரி, which means all 1 and all 0 அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ இந்த 256 காம்பினேஷன்ஸை வச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் இருக்க எல்லா கேரக்டர்ஸும் அடங்கிடலாம். கரெக்டாக? லைக் நம்ம கிட்ட மொத்தமாகவே ஆல்ஃபபெட்ஸ் 25 இருக்குது, ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது, அந்த அடிஷன் சப்ராக்ஷன் சைன்ஸு இது எல்லாமே சேர்த்து இந்த like bracket, closed bracket, open bracket இது எல்லாமே சேர்த்து கூட இந்த 256 காம்பினேஷனை நம்ம கொண்டு வந்துடலாம். Which means எல்லா கேரக்டருக்குமே நம்ம ஒரு ஒரு கவுண்ட் அதில் கொண்டு வந்தால் ஒரு ஒரு காம்பினேஷன்ஸ் பண்ணிடலாம் 8 பல்ப்ஸ் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா. ஸோ அதான் நான் சொல்ல வரேன். ஸோ நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம மெசேஜில் அந்த பேஜஸ்லாம் அனுப்புகிறாங்களே, அதெல்லாம் ஏன் வந்து லைக் ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்மூத்தாக போச்சுன்னா, it's all because we got around 8 combinations. அதாவது 8 பிட்ஸ் இருந்ததுனால நம்மளால் 256 காம்பினேஷன்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அதனால் நம்ம வந்து எல்லா டெக்ஸ்ட் ஃபார்மேட்டும் ஈஸியாக லைக் நம்ம நினைக்கிற மாதிரி பைனரியாக அனுப்ப முடிஞ்சுச்சு. இதுக்கு வந்து அஸ்கி கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட் இருந்துச்சு. இந்த கோடுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு ஒரு காம்பினேஷன்ஸ்க்குமே ஒரு நம்பரை ஒன்று செட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த நம்பரை நம்ம ட்ராக் பண்ணோம்னா அதோட பைனரி கோடு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன ஆல்ஃபபெட் இல்லை என்ன கேரக்டர் இருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு எப்படின்னா, இங்கே பாருங்கள், 65 அஸ்கி கோட் இருக்கிறது வந்து ஆல்ஃபபெட் ஏ அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து நார்மலாக ஒரு மைக்ரோசாஃப்ட் டெக்ஸ்ட்டில் போயிட்டோ இல்லை நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டில் போய்ட்டு நீங்கள் ஆல்ட்டு பிடிச்சி வந்து 65 அமுக்குனீங்கன்னா டேரெக்டாக அங்கே நம்பர் ஏ வந்துடும். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த அஸ்கி கோடுக்கான வேல்யூ அதான் அர்த்தம். இப்போ இந்த அஸ்கி கோடுக்கு நமக்கு வந்து பைனரி நம்பரும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ 65ன்னு நீங்கள் தொட்ட உடனே இந்த 65ஓட பைனரி கோடு என்ன அப்படின்னு பார்க்க முடியும். ஸோ ரொம்ப குழம்புற மாதிரி இல்லைல்ல, நான் தெளிவாக தானே சொல்கிறேன். ஸோ சிம்பிளாக எல்லாத்துக்கும் ஒரு அஸ்கி கோடு இருக்குது, அந்த அஸ்கி கோடுக்கு ஒரு பைனரி கோடும் இருக்குது. ஓகேவா? இது எல்லாமே சிம்பிளிஃபை பண்ண தான் மேட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் பல்பு ஒன்ஸ் இதெல்லாம் தூக்கி போட்டு உண்மையிலே கம்ப்யூட்டரில் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கெங்கெல்லாம் 1 இருக்கோ அங்கே சார்ஜ் ஆன சர்க்யூட் இருக்கும், எங்கெங்கெல்லாம் 0 இருக்கோ அங்கெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆன சர்க்யூட் இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கம்ப்யூட்டர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன நானோ மினி லைக் மில்லிமீட்டரில் இருக்கக்கூடிய சர்க்யூட் மெக்கானிக்ஸ் வந்து எடுத்துக்குது அப்படின்றத நான் சொன்னேன். 8 சர்க்கியூட்டை வந்து சேர்ந்தா நம்ம வந்து ஒரு பைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்த்த முன்னாடி பார்த்த எல்லா டெக்ஸ்ட் ஃபார்மட்டும் பார்த்தீங்கன்னா 256 காம்பினேஷன்ஸ் இருக்குது. Which means அதில் வந்து 8 சர்க்கியூட் இருக்குது. ஸோ ஒரு கேரக்டர், ஒரு ஏ அப்படின்ற ஒரு கேரக்டர் நம்ம பண்ணுறதுக்கு அதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட 8 நம்பர் தேவைப்படும். 0 0 0 1 0 0 அந்த மாதிரி அந்த 8 நம்பரும் பார்த்தீங்கன்னா நம்பர் கிடையாது, அது which means interior உள்ள போனீங்கன்னா ஒரு சர்க்கியூட். ஸோ 8 சர்க்கியூட் சேர்ந்தா ஒரு பைட். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சிம்பிளாக பாருங்கள், ஏன்றதுல ஒரு பைட் இருக்குது அப்படின்னா ஹெலோன்ற வார்த்தையில் எத்தனை பைட் இருக்குன்னா 1 × 5 5 பைட்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இப்போ நீங்கள் இந்த பைட்ஸ் கான்செப்டை அப்படியே வந்து ஒரு இமேஜில் கொண்டு வாங்களேன். இப்போ இது இந்த கலர் இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 பிக்சல்ஸ் இந்த சைட்லேயும் 100 பிக்சல்ஸ் இந்த சைட்லேயும் இருக்குது. அப்போ எல்லாருமே 100 × 100 பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த இமேஜில் 10,000 பிக்சல்ஸ் இருக்குது. பிக்சல்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, ஒரு இமேஜை நீங்கள் நல்லா ஜூம் பண்ணிங்கன்னா அது உள்ள கட்ட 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 கட்டமாக தெரியும். அந்த ஒரு ஒரு கட்டத்தையும் இருக்கிறது தான் ஒரு ஒரு பிக்சல்னு சொல்லுவாங்க. அந்த எல்லா பிக்சலும் சேர்ந்து தான் ஒரு இமேஜாக ஃபாலோ ஆகுது. ஸோ அந்த ஒரு ஒரு பிக்சலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலரில் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஒரு ஒரு கலரும் இதே மாதிரி டேட்டாவாக காம்பினேஷன்ஸில் எடுக்க போகிறோம். சிம்பிள், ஒன்றுமே இல்லை. மொத்தமாக நம்மளால் 8 கலர் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்னா 8 பல்ப்ஸ் இருக்க மாதிரி 8 பல்பு நம்ம கலரில் போடுறதுனால இந்த 8 கலர் சிஸ்டம்னு போட போகிறோம். இப்போ இந்த 8 கலர் சிஸ்டமில் நம்ம எத்தனை காம்பினேஷன்ஸ் ஆஃப் கலர்ஸை கொண்டு வர முடியும்னா மொத்தமாக 256 காம்பினேஷன் பண்ண முடியும். ஸோ 256 காம்பினேஷன்ஸ் ஆஃப் கலர்ஸை நம்ம இதில் வைக்க முடியும்னு வச்சுக்கலாம். இப்போ ஒயிட்டுக்கு ஒரு கலர் ஒரு காம்பினேஷன் வச்சுக்கலாம். இப்போ அந்த ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிக்சலில் ஃபஸ்ட்டு பிக்சல் வந்து ஒயிட் கலரில் இருக்குன்னா நம்ம டேட்டாவை அதை எப்படி எடுத்துக்கலாம்னா இந்த பிக்சலோட ஃபஸ்ட்டு இந்த பிக்கோட ஃபர்ஸ்ட் பிக்சல் வந்து ஒயிட், அதுக்கான பைனரி கோட். அந்த மாதிரி லைக் ஒரு ஒரு பிக்சலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை அப்படியே பைனரி கோடாக ட்ராக் பண்ணிக்கலாம் சிம்பிளாக சொல்ல போனால். ஸோ இங்கே பாருங்கள், மொத்தமாக பார்த்தீங்கன்னா 256 காம்பினேஷன்ஸ் ஆஃப் கலர்ஸ் நம்ம கொண்டு வர முடியுது. ஸோ ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா பிளாக், 0 0 0 0 8 8 சர்க்கியூட்டுமே 0வாக இருந்தால் அது பிளாக்கு. லாஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா 256th colour, which means எல்லாமே ஒன்னாக இருக்கும், ஆல் ஒன், எல்லாமே பிரைட் லைட், எல்லாமே வந்து ஒரு சார்ஜ் சர்க்கியூட். ஸோ அதை வந்து ஒயிட்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா we can create, அதாவது அந்த ஒரு ஒரு பிக்சலும் நம்ம டேட்டாவாக எடுக்க முடியுது. இது வந்து லைக் நான் சொல்றது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்தது தான் இந்த 8 கலர் சிஸ்டம் அப்படின்றது. இப்போ போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப அதில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என்னென்னா இப்போது இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட டைப்ஸ் ஆஃப் எல்லோ இருக்குது. ஓகேவா? லைக் ஒரு 3 to 4 type of yellow இருக்குது அப்படின்னும் போது இந்த 8 கலர் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா 8 பிட் கலர் சிஸ்டமில் ரொம்ப அல்ட்ரா ரியாலிட்டியான பிக்சரை நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியல. லைக் அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரீமாக அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 24 பிட் ட்ரூ கலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்னா நம்ம முன்னாடி பார்த்ததில் வந்து 8 பல்ப்ஸாக இருந்துச்சு, அதில் 256 காம்பினேஷன்ஸ் ஆஃப் கலர்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். பட் இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டுக்கு 8 பிட்டு, க்ரீனுக்கு 8 பிட்டு, ப்ளூக்கு 8 பிட்டு, which means நம்மளால் 256 into 256 into 256 16.7 million colours காம்பினேஷன்ஸை நம்மளால் வந்து இந்த 24 பிட் கலர் சிஸ்டமில் கொண்டு வர முடியும். அப்போ பாருங்கள், 16 மில்லியன் கலர்ஸ்னால் ஆல்மோஸ்ட் அதில் இல்லாத கலரே இருக்காது, அதுக்கு மேலே எல்லா கலரும் அதில் இருக்குது. ஸோ என்ன பிக்சரை வேணால் நம்மளால் டேட்டாவாக எடுக்க முடியும். புரிஞ்சிச்சா? ரொம்ப நான் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக அதை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். இந்த சார்ஜ் சர்க்கியூட்டை நம்ம வந்து 1ன்னு சொல்கிறோம், டிஸ்சார்ஜ் சர்க்கியூட்டை வந்து நம்ம வந்து 0ன்னு சொல்கிறோம். ஸோ அந்த கவுண்ட்டை வச்சு அந்த காம்பினேஷன்ஸை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அது எல்லாமே டேட்டாவாக கன்சிடர் பண்ணி அந்த டேட்டாவை நம்ம வந்து எடுத்துக்கிறோம், ஸ்டோர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இவ்வளோதான் சிம்பிளான கான்செப்ட். இப்போ நம்ம வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் உள்ள பற்றி போகலாம். ஸோ இதை பிட்டுனா என்னென்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை வந்து எப்படிலாம் அந்த கம்ப்யூட்டர்ஸ் வந்து டேட்டாவாக process அண்ட் ஸ்டோர் பண்ணிக்கிச்சு அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ இதான் கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட். பட் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸில் கான்செப்டே வேறு. கான்செப்ட் இதுக்கே நமக்கு எப்படி இருக்குன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து இன்னும் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்னால் என்ன தெரியுமா? குவாண்டம்னா என்ன? அது எப்படி சொல்கிறது? இப்போது மித்துன் வந்து மித்துனோட பெருசு எதுன்னு கேட்டால் அந்த மலையை சொல்லலாம். மலையோட பெருசு எதுன்னு கேட்டால் கடலை சொல்லுவேன். கடலோட பெருசுனா இந்த உலகம், உலகத்தோட பெருசு சன்னு, சூரியன், சந்திரன், ஏதோ போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. கேலக்ஸி, யூனிவர்ஸ் இப்படி போவோம். பட் அதை அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வாங்களேன். லைக் மித்துனோட சின்னது என்ன? நாய்க்குட்டி. நாய்க்குட்டியோட சின்னது என்ன? கடுகு. கடுகோட சின்னது என்ன? நம்மளோட செல்ஸ். செல்ஸோட சின்னது என்ன? ஆட்டம்ஸ். ஆட்டம்ஸோட சின்னது என்ன? எலக்ட்ரான்ஸ். எலக்ட்ரான்ஸோட சின்னது என்ன? குவாக் பார்ட்டிகல்ஸ். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த லீஸ்ட்டில் இருக்கக்கூடியது பார்த்தீங்களா, அந்த ஆட்டம்குள்ளே இருக்கக்கூடிய எலக்ட்ரான், இதெல்லாம் இருக்கக்கூடியது அந்த குவாண்டம் பார்ட்டிகல்ஸ்னு சொல்லுவாங்க. லைக் ரொம்ப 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 சின்னது. இந்த குவாண்டம் பார்ட்டிகல்ஸில் இருக்கக்கூடிய இடத்த தான் குவாண்டம் வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. அதில் அந்த வேர்ல்டு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய நார்மல் வேர்ல்டு மாதிரி இருக்காது. ஏன்னா அந்த வேர்ல்டு வந்து லாஜிக்கே ஃபாலோ பண்ணாது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, சயின்ஸ் எல்லாம் அந்த இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்க ஃபிசிக்ஸ் எல்லாம் அந்த குவாண்டம் வேர்ல்டில் அப்ளே ஆகாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இயற்கை, அங்கே இருக்கக்கூடிய விதியே வேற அப்படின்னும் போது, நம்ம குவாண்டம் வேர்ல்டில் லாஜிக் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அது ஒரு மாதிரி கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். ஓகே, ஏன்னா குவாண்டம் வேர்ல்டில் நீங்கள் எதையுமே ட்ராக் பண்ண முடியாது. இப்போது நார்மல் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா, மித்துன் இங்கே இருக்கான்ப்பா, இத்தனை மணிக்கு வந்து சாப்பிட்டான்ப்பா, இத்தனை மணிக்கு இந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த பைக்கில் ஈஸியாக ரோட்டில் போயிட்டு இருக்கான்ப்பா அப்படின்றத நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். பட் குவாண்டம் வேர்ல்டில் ஒரு பார்ட்டிக்கல் இங்கே தான் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த செகண்டில் போச்சுன்னா நம்மளால் ட்ராக் பண்ண முடியாது. குத்து மதிப்பாக சொல்லலாம், இந்த இடத்துல எங்கேயோ இருந்துச்சு அப்படி, அந்த மாதிரி தான். ஏன்னா குவாண்டம் வேர்ல்டு ரொம்ப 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 காம்ப்ளிகேட்டடான வேர்ல்டு. ஸோ குவாண்டம் வேர்ல்டில் ரொம்ப நம்ம லாஜிக் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அந்த quantum mechanics, குவாண்டம் வேர்ல்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த அடித்தளமாக வச்சு கிரியேட் பண்ணப்பட்டது தான் இந்த quantum computer. ஸோ அதனால் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்லேயே நீங்கள் ரொம்பலாம் லாஜிக்லாம் பார்க்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப இன்டெப்த்தாலாம் நல்லா கான்செப்டை சொல்ல முடியாது. ஓகேவா? அதுக்கு நம்ம உட்காந்து அந்த ப்ரொஃபஷனில் இருக்கவங்க மாதிரி நம்ம ரொம்ப உட்காந்து படிக்கணும். அதை உட்காந்து அந்த கோர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி நம்ம அதில் ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் நம்மளால் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப டீட்டெயில்டாக பேச முடியும். பட் நான் அதுக்கு இங்கே வரல, ரொம்ப கொஞ்சம் மேலோட்டமாக நமக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறேன், அவ்வளோதான். ஸோ குவாண்டம் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா சிம்பிளான விஷயம் என்னென்னா, எப்படி வந்து லைக் நம்ம கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸ் பார்த்தோம், அதில் பிட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இதில் கியூபிட்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது எப்படின்னா, அது பைனரி தான். அதில் 0 1 தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. 0 1 வச்சு மட்டும் நம்ம காம்பினேஷன்ஸ் பண்ண முடியும், அவ்வளோதான் அதோட மேட்ரு. பட் இதில் பார்த்தீங்கன்னா கியூபிட்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. Which means ஒரு இப்போ யோசிச்சு பாருங்களேன், அதில் வந்து ஒரு பல்பு எரிஞ்சிச்சு, அதை வந்து நம்ம 1ன்னு எடுத்துக்கிட்டோம். ஒரு பல்ப் எரியல, அதை 0ன்னு எடுத்துக்கிட்டோம். பட் இதில் மூணாவதாக ஒரு பல்பு இருக்குது. அது என்னன்னா, இப்போ ஒரு சிம்பிளாக சொல்ல போகிறோம், ஒரு காயினை சுண்டி விட்றீங்க, either it can be tail or head. இப்போ டெய்லை வந்து நம்ம வந்து 0ன்னு எடுத்துக்கலாம், ஹெட்டை வந்து 1ன்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று ஒன்று இருக்குது, அது சுற்றிட்டே இருக்குது பார்த்தீங்களா, ரொட்டேஷன்லேயே இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி விட்டோன்னே அந்த ஸ்பேஸில். அதை வந்து we can create as a third combination which is called superposition. அதுதான் கியூபிட்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து டெய்லாகவும் விழலாம், ஹெட்டாகவும் விழலாம், இல்லை சுற்றிக்கிட்டே இருக்கும் போது அது என்னன்னு சொல்லுவீங்க? ஹெட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஹெட் ப்ளஸ் டெய்ல்னு சொல்லலாம், இல்லை டெய்ல்னு சொல்லலாம், இல்லை டெய்ல் ப்ளஸ் ஹெட்டுன்னு சொல்லலாம். But we don't know what is the combination is. அதுதான் சூப்பர் பொசிஷன்னு சொல்கிறாங்க, which is qubits. இந்த சூப்பர் பொசிஷன் வந்து என்ன பண்ணுதுன்னா, குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்க்கு வந்து ஒரு எட்ஜை தருது, ஒரு அட்வான்டேஜை தருது. எப்படின்னா, இப்போ நார்மல் கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸ் வந்து ஒரு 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 கீ, ஒரு லாக்கை போட்டு ஒரு 5 கீ இருக்குது, இந்த 5 கீழ எது ஒரிஜினல் கீன்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் நீங்கள் கண்டுபிடிக்க சொன்னீங்கன்னா, நம்ம நார்மல் கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு ஒரு கீயாக போட்டு பார்க்கும், திறந்து பார்க்கும், திறந்து பார்க்கும். இப்போ 5வது கீ தான் உண்மையான கீனா அதுக்கு 5 செகண்ட் எடுக்கும். பட் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா, அட் அ டைமில் 5 கீயுமே அது லாக்குள்ளே விட்டு எது உண்மைன்றதை கண்டுபிடிச்சிரும். ஸோ இதுக்கு 5 செகண்ட் எடுக்குதுன்னா, நார்மல் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்க்கு 1 செகண்ட் தான் எடுக்குது. அதுவும் இல்லாமல் அதை தாண்டி ஒரு சில ஃபீச்சர்ஸ், ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸில் பண்ண முடியும். அது என்ன இன்டர்ஃபியரன்ஸ்னு சொல்லுவாங்க, குவாண்டம் இன்டர்ஃபியரன்ஸ். அப்படின்னு என்னென்னா, சிம்பிளாக இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ஸ் வந்து ஓகே 5 செகண்ட் எடுத்து அது என்ன கீன்னு கண்டுபிடிச்சிச்சு. இப்போ அந்த சொல்யூஷனை வந்து தனியாக வந்து டிஸ்ட்ரிகேட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும், அதை நமக்கு டெலிவர் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். பட் இந்த குவாண்டம் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கக்கூடிய குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் என்ன பண்ணோன்னா, அது அது ஒன்ஸ் கமாண்ட சென்ட் பண்ணும்போதே அதால வந்து எது சொல்யூஷன், எது வந்து கரெக்ட்டான கீன்றத வந்து டக்குன்னு அதால செக்ரிகேட் பண்ண முடியும். உடனே அதால வந்து மத்த இருக்கக்கூடிய சூப்பர் பொசிஷன்ல இருக்க கியூபிட்ஸ்லேருந்து அதால தனிச்சு பிரிஞ்சு தனியா வர முடியும். இண்டிபெண்டன்ட்டா வர முடியும். அதுதான் வந்து குவாண்டம் இன்டர்ஃபரன்ஸ் சொல்றேன். ஸோ அதான் நான் முன்னாடி சொன்ன மாரி ரொம்ப லாஜிக் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னன்னா, குவாண்டம் என்டாங்கிள்மென்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டும் அதில இருக்கு. இந்த குவாண்டம் என்டாங்கிள்மென்ட் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, ஒண்ணுமே இல்ல. ஒண்ணுக்கு ஒண்ணு இருக்கக்கூடிய சூப்பர் பொசிஷன் qubits எல்லாமே இன்னொரு கியூபிட்டோட கனெக்ட்லயே இருக்கும். அது எல்லாம் இப்ப நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 100 பேர வந்து ஒரு ஒரு பிளட் டெஸ்ட்டோ ஏதோ எடுக்க போறீங்க. ஏதோ நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்க போறீங்கன்னா, நான் 100 பேருமே வந்து என்ன பண்ணணும்னா, செக் பண்ணணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட்ல இருக்கவனுக்கு செக் பண்ணணும், செகண்ட்ல இருக்கவனுக்கு செக் பண்ணணும். இந்த மாரி எல்லாருக்குமே செக் பண்ணா தான் என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன நோய் இருக்குன்ட்டு ஸ்பெசிஃபிக்கா கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த குவாண்டம் என்டாங்கிள்மென்ட் அப்படின்னா என்னன்னா, நான் ஒரே ஒருத்தன அந்த கிரவுட்ல கண்டுபிடிச்சேன்னா போதும். அந்த வச்சு அவன்கிட்ட இருக்க டேட்டா வச்சு என்னால எல்லாருக்கும் என்னென்ன நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா இப்ப யோசிச்சு பாருங்க. எவ்வளோ டைம் எனக்கு சேவ் ஆகும். எவ்வளோ லைக் அமௌண்ட் எனக்கு வந்து லைக் ரிசர்வ் ஆகும். ஆல்சோ என்னால எவ்வளோ ஃபாஸ்ட்டா அத பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு. கரெக்ட்டா? ஸோ ரொம்ப லெஸ் டேட்டாவ அது process பண்ணுது. ரொம்ப கம்மியான டைம்ல அது சஃபிஷியன்ட்டா இருக்கிறதுனால, இதுதான் குவாண்டம் என்டாங்கிள்மென்ட்னு சொல்றாங்க. நம்மளால ஏதா ஒரு கியூபிட்ட வச்சு இன்னொரு கியூபிட்டோட கேரக்டர்ஸ நம்மளால கண்டுபிடிச்சுக்க முடியும். ஸோ இந்த மாரி ஒரு சில ஸ்பெசிஃபிக் சூப்பர் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கிறதுனால தான் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்னு சொல்றாங்க. ஸோ குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து நார்மல் கம்ப்யூட்டர்ஸ விட லைக் ரொம்ப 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 அல்ட்ரா ஃபாஸ்டரா இருக்கு. லைக் இப்போ இருக்க குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெருசா அந்த ஒரு நம்மளோட 90s computers இப்போ நம்ம யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்ஸ் 90s எரால எப்படி இருந்துச்சு? பெருசு பெருசா இருந்துச்சுல, அந்த மாரி தான் இருந்துச்சு. இப்போ போக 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 நம்ம மாடிஃபை ஆகி மாடிஃபை ஆகி இப்படி வந்துட்டோம்ல. அதே மாரி குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸும் இப்போ ரொம்ப ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. பட் இன்னும் போக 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 பார்த்தீங்கன்னா, அது என்ன ஆகும்னா, லைக் நெறைய இன்வெஸ்ட்மென்ட்ஸ் அதில நடக்கும். புது புது ஃபீச்சர்ஸ் எல்லாம் அதை கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர நம்ம வந்து எவ்வளோ ஸ்டைலிஷா யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்ஸ் மாரி குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸும் ஒரு நாள் மாறும். அது கமர்ஷியலாவும் ஆகும். லைக் எல்லாம் இப்போ எப்படி ஆப்பிள்ஸ் வந்து அவங்க ப்ராடக்ட்ட விக்கிற மாரி, அப்ப இருக்கக்கூடிய அட்வான்ஸ் கம்ப்யூட்டர்ஸான குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ கூட விக்கலாம். இப்ப நான் நீங்க கூட இன்னும் சொல்ல முடியாது. மேபி ஒரு 30, 40 இயர்ஸ்ல வந்து ரொம்ப பயங்கரமான விஷயத்தெல்லாம் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வச்சு பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் வந்து நான் சொல்லணும்னு நெனச்சது. இந்த வீடியோல நான் தெளிவா வந்து இந்த பைனரி சிஸ்டம்னா என்ன? அது எப்படி வந்து அதோட மெமரிய ஸ்டோர் பண்ணுது அப்படின்றத சொல்லணும்னு நெனச்சேன். லைக் ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நெனைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ பத்தி ஒரு சில விஷயங்கள சொல்லணும்னு நெனச்சேன், சொல்லிட்டேன். ஸோ அவ்வளோதான். லைக் அடுத்த வீடியோல வந்து நான் இன்ட்ரஸ்டிங்கா வேற ஒரு கான்செப்ட்டோட வரேன். அது வரைக்கும் மிதுன் சைனிங் ஆஃப். Bye bye.